நீலகிரி மாவட்டம் உதகை அரசு கலைக் கல்லூரி மைதானத்தில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா நடைபெற்றது. கடும் குளிர் காரணமாக உதகையில் காலை பத்து மணிக்கு துவங்கிய குடியரசு தின விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மு. அருணா தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்த அதிகாரிகள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு பரிசுகள் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தும், நூற்றி இருபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு இருபத்தி நான்கு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். இதனை அடுத்து நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கும் பூர்வகுடியின மக்களான தோடர், கோத்தர் பழங்குடியினரின் கலாச்சார உடையுடன் பாரம்பரிய இசை, நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதேபோல் தேசப்பற்றை ஏற்படுத்தும் வகையில் பள்ளி மாணவர்களின் நடன நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து காவல்துறையின் மோப்ப நாய்களின் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் வெற்றி பெற்ற மோப்ப நாய் மாவட்ட ஆட்சியருக்கு பூங்கொத்து கொடுத்தது மக்களை கவர்ந்தது.